கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது, உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சிங்கிற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ, 2016இல் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல, பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள்லாம் அப்படி பேசினாங்களா எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். ஒரு 4 சீட் 5 சீட் வந்து அதுலயும் பவர் வருது, இண்டிவிஜுவலா வர்றது. பவர் ஷேர் அப்படின்னா எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும். மூப்பனாருக்கு என்ன பிடிச்சது அதுதான். கூட்டணியில சேரும்போது ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களாமே, என்னன்னு கேட்டார். ஏதோ ஒரு கோஷன் சொன்னீங்களாமே அப்படின்னு. எனக்கு என்ன சொன்னேன்னு தெரியலன்னு முழிச்சேன். அப்ப அழகிரியும் எடிட்டரும் சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இதான் 1999 விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும்போது சொன்ன முழக்கம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
ரொம்ப நியாயம். ஏனென்று சொன்னால், கூட்டணி வெற்றி பெறாது கூட்டணி அரசு அப்படிங்கிறதே மித்து. ஏன்னா 1999லிருந்து 2004 வரை மத்திய அளவிலேயே சக்சஸ்ஃபுல்லா 5 ஆண்டுகள் கூட்டணி அரசை நடத்தியவர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அப்ப எங்களுக்கு இருந்த வெறும் 181 சீட்டு தான். அதுக்கு பிறகு 2014 மற்றும் 2019 BJP க்கென்றே தனி பெரும்பான்மை இருக்கின்ற சூழ்நிலையில் 2014ல 283 சீட்டு, 19ல 303 சீட்டு இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் மந்திரி சபையில சேர்த்து தான் ஆட்சி நடத்தினோம். அப்போ ஒருத்தர் பேரால அவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்க, ஆனா அவரை மந்திரி சபைக்குள்ள நுழைய விட மாட்டீங்களா, உள்ள வரப்படாது உட்காரப்படாதுன்னு. அதனால அவர் கேட்கறது ரொம்ப நியாயமான கோரிக்கை, நிலைப்பாடு சரி. அதே பாரதிய ஜனதா கட்சி 100% ஆதரிக்கிறது. நன்றி. ரொம்ப நியாயம். ஏனென்று சொன்னால், கூட்டணி வெற்றி பெறாது கூட்டணி அரசு அப்படிங்கிறதே மித்து. ஏன்னா 1999லிருந்து 2004 வரை மத்திய அளவிலேயே சக்சஸ்ஃபுல்லா 5 ஆண்டுகள் கூட்டணி அரசை நடத்தியவர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அப்ப எங்களுக்கு இருந்த வெறும் 181 சீட்டு தான். அதுக்கு பிறகு 2014 மற்றும் 2019 BJP க்கென்றே தனி பெரும்பான்மை இருக்கின்ற சூழ்நிலையில் 2014ல 283 சீட்டு, 19ல 303 சீட்டு இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் மந்திரி சபையில சேர்த்து தான் ஆட்சி நடத்தினோம். அப்போ ஒருத்தர் பேரால அவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்க, ஆனா அவரை மந்திரி சபைக்குள்ள நுழைய விட மாட்டீங்களா, உள்ள வரக்கூடாது உட்காரக்கூடாதுன்னு. அதனால அவர் கேட்கறது ரொம்ப நியாயமான கோரிக்கை, நிலைப்பாடு சரி. அதே பாரதிய ஜனதா கட்சி 100% ஆதரிக்கிறது. நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.